அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். பழமொழி நானூறு பதிவேற்றம் நூற்றி நாற்பத்தி ரெண்டு பாடல் நூற்றி நாற்பது நட்பில் விலக்கு என்பதிலே வருகிற மற்றொரு பாடல். கண்டு அறிவார் போலார் கெழீஇயின்மை செய்வாரை பண்டு அறிவார் போலாது தாமும் அவரே போல் விண்டு ஒரீஇ மாற்றி விடுதல் அது அன்றோ விண்டற்கு விண்டல் மருந்து. நாம் ஒருவரோடு நட்பு கொண்டிருக்கிறோம். அவருக்கு நம்மை நன்றாக தெரியும், நாமும் அவரை நன்றாக அறிவோம். ஆனால் ஒரு இடத்திலே பல பேர் மத்தியிலே இருவரும் சந்திக்க கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு வருகிறது. அப்படி அந்த வாய்ப்பு வருகிற போது அவர் நம்மை பார்த்து ஏதோ புதிதாக பார்ப்பதைப் போல, நம்மோடு பழகியதே இல்லாத போல, நமக்கும் அவருக்கும் தொடர்பே இல்லாத போல நடப்பாரானால் அப்படி நடப்பவர்களுடைய நட்பை நாமும் துறந்து விடுவதுதான் நல்லது என்று சொல்லுகிற பாடல். இருவரும் நன்றாக நட்பு கொண்டிருக்கிறோம் என்று தெரிந்தும், ஒருவருக்கொருவர் நன்றாக அறிமுகம் இருந்தும், ஏதோ ஒரு காரணத்தால் பல பேர் எதிரிலே நம்மை நட்பு கொண்டவர் போல அவர் காண்பிக்காது, அல்லது நமக்கும் அவருக்கும் தொடர்பில்லாத போது ஒரு காண்பிப்பாரானால் நாமும் அவரை போலவே நடந்து அவருடைய நட்பை நீக்கி விடுவதுதான் சிறந்ததாக இருக்கும் என்று சொன்ன பாடல் இந்த பாடல். நம்மை நன்றாக அறிந்திருந்தும் அறியாதால் போன்று நடிப்பார் நட்பு விடுவதே சிறந்தது என்று விளக்குகிற பாடல் இந்த பாடல். மீண்டும் ஒரு முறை பாடல். கண்டு அறிவார் போலார் கெழீஇயின்மை செய்வாரை பண்டு அறிவார் போலாது தாமும் அவரே போல் விண்டு ஒரீஇ மாற்றி விடுதல் அது அன்றோ விண்டற்கு விண்டல் மருந்து. நன்றி, வணக்கம்.